பொங்கல் வைக்கிற வீடுகள்ல எல்லாரும் கண்டிப்பா தெரிஞ்சுக்க வேண்டிய மூணு விஷயம். பொங்கல் வைக்கிறது சும்மா ஒரு பழக்கம் கிடையாது. அது நம்ம வீட்டுக்குள்ள செழிப்பையும் பண ஓட்டத்தையும் மனசுக்குள்ள நிம்மதியையும் கொண்டு வர்ற ஒரு வழி. இந்த மூணு விஷயங்களை சரியா பின்பற்றினா பொங்கல் நாளே உங்க வீட்டுக்கு ஒரு நல்ல ஆரம்பமா மாறும். முதல்ல, பொங்கல் பானை வைக்கிற சரியான திசை. பொங்கல் பானைய கிழக்கு திசை இல்லனா வடக்கு திசை பார்த்து வைக்கணும். ஏன்னா இந்த திசைகள்ல இருந்துதான் சூரிய பகவானின் அருளும் நல்ல சக்தியும் வீட்டுக்குள்ள போகும். இதுக்காக தான் நம்ம முன்னோர்கள் இந்த திசைகளுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. ரெண்டாவது, பொங்கல் பொங்குற தருணம். பொங்கல் சமைக்கும் போது அது பொங்கி வழியணும். அந்த பொங்குற தருணம் தான் இனிமே செல்வம் குறையாம வரும்னு சொல்ற சின்னம். அந்த நேரத்துல பொங்கலோ பொங்கல்னு மனசார சொல்ல மறக்காதீங்க. அது ஒரு வார்த்தை இல்ல, ஒரு நம்பிக்கை. மூணாவது, பொங்கல் முடிஞ்சதும் முதல்ல செய்ய வேண்டியது. பொங்கல் தயாரானதும் முதல்ல சூரிய பகவானுக்கு படைக்கணும். அதுக்கப்புறம் வீட்டுல இருக்கிற தெய்வங்களுக்கு நைவேத்தியம் செய்யணும். இது முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் வீட்டுக்காரங்க சாப்பிடணும். இதுதான் வீட்டுல நல்ல காலம் நீடிக்கிற ரகசியம். இந்த மூணு விஷயங்களையும் மனசார பின்பற்றினா இந்த பொங்கல் உங்க வீட்டுக்கு செல்வமும் சந்தோஷமும் சேர்த்து தரும் பொங்கலா மாறும். இதுல ஏதாவது ஒரு விஷயம் கூட உங்களுக்கு புதுசா இருந்தா லைக் பண்ணுங்க, ஓம் சாய்ராம்னு கமெண்ட் போடுங்க. நல்ல விஷயங்கள் தொடர்ந்து கிடைக்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க.